அப்படின்னு ரொம்ப பயமாக இருக்கும். எனக்கு கையிலேயே படுக்க வச்சிருந்தாரு மேடம். கை மேலே படுத்து அவ்வளோ நிம்மதியாக தூங்குவேன் மேடம். அப்புறம் பெங்களூருக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு. நான் சொன்னேன், இந்த ஃபீல்டில் இருக்கேன், முடிஞ்சால் உன்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு கேட்டேன்.
என்ன படிச்சிருக்காரு அவர்?
ஒரு சிவில் மெக்கானிக்கல் கம்ப்யூட்டர் டிசைன் பண்ணுறது. இதுக்கு இது கூட அவர் எனக்கு சொல்லி சொல்லி கொடுத்துதான் நான் இப்போ உங்ககிட்ட ஈஸியாக சொல்கிறேன்.
இப்போ நிஜமாவே ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க. அவங்க அம்மாவெல்லாம் தெரியுமா?
ஆ தெரியுங்க மேடம்.
எப்படி பழக்கம் ஆச்சு? எப்போ போனேன்?
இவர் தான் வந்து லவ் பண்ணும் போதெல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு போவார் மேடம்.
அவங்க வீட்டில் யாரெல்லாம் இருந்தாங்க?
அக்கா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அண்ணன், அக்கா வீட்டுக்காரு.
அவங்களுக்கெல்லாம் தெரியுமா நீ என்ன தொழில் பண்ணுறேன்னு?
எனக்கு இப் அப்போ தெரியாது, இவங்களுக்கு தெரியாதுன்றது.